வணக்கம் மக்களே, நல்ல ஆடியோ இந்த 3 வீரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில நட்சத்திர வீரர்களான ஸ்ரேயாஸ் ஐயர், jaiswal, சிராஜ் இவங்களெல்லாம் தேர்வு செய்யப்படாதது ரசிகர்களிடையே கடுமையான விமர்சனத்தை பெற்று வந்துட்டு இருக்கு. IPL தொடர்ல அதிக ரன்கள் விளாசியதோடு சிறந்த ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடியுமே ஐயர் மற்றும் jaiswal ரெண்டு பேருக்கும் இந்திய அணியில இடம் மறுக்கப்பட்டிருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கோப்பை cricket தொடர் செப்டம்பர் 9 முதல் தொடங்கி செப்டம்பர் 28 வரைக்கும் துபாயில நடக்க போகுது. இந்த ஆசிய கோப்பை தொடர்ல மொத்தமா 8 அணிகள் பங்கேற்க இருக்கிறதால 2 பிரிவுகளா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் ஒரு பிரிவுல இருக்கிறதால ரசிகர்கள் மத்தியில அந்த போட்டிக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு நாடுகளும் அரசியல் ரீதியா பிரச்சனைகளை சந்திச்சு வந்த நிலையில இப்போ ரெண்டு அணிகளும் ஏசியா கப்ல மோத இருக்காங்க. ரெண்டு நாடுகளுடைய தலைவர்கள் மத்தியிலுமே கூட எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. Suryakumar yadav தலைமையில அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய அணிக்கு துணை கேப்டனா subhman gill நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், hardik pandya, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, பும்ரா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, ரிங்கு சிங் இவங்க எல்லாமே சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் SSV jaiswal இவங்க ரெண்டு பேரும் சேர்க்கப்படல. அதோட சிராஜும் சேர்க்கப்படல. IPL தொடர்ல 26.5 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனா முன்னாடி நின்னு 600 ரன்களுக்கு மேல விளாசியதோட பஞ்சாப் அணியை இறுதி போட்டிக்கு கூட்டிட்டு போனாரு. அதே மாதிரி SSV jaiswal தொடர்ச்சியா அரை சதங்களா விளாசி 559 ரன்கள் விளாசி தலையிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே சுப்மன் கில்லை விட அதிக ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காங்க. அதனால சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லயும் ஸ்ரேயாஸ் ஐயர் சாதிச்சிருக்கிறதுனால நிச்சயமா இடம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ரெண்டு பேருமே ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் jaiswal ரெண்டு பேரையும் தேர்வு செய்யாம நிராகரிச்சிருக்காங்க. இது ரசிகர்களிடையே கடுமையான விமர்சனத்தை தான் பெற்று வந்துட்டு இருக்கு. இது குறித்து அகர்கர் கிட்ட கேட்டப்போ அதுக்கு என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஸ்ரேயாஸ் ஐயரை எந்த இடத்துல அணில சேர்க்கிறது, அணி சமநிலையில இருக்கும் போது எங்க அவரை ஆட வைக்க சொல்றீங்க அப்படின்னு கோவமா பேசிருக்காரு. அதே மாதிரி கில் உள்ள வரல அப்படின்னா jaiswal உள்ள வந்திருப்பாரு. தேவையே இல்லாம கில்ல உள்ள கொண்டு வந்து ஜெய்ஷ்வால வெளியே தூக்கி போட்டிருக்காங்க. சிராஜ்க்கு சான்ஸ் கொடுக்கவே இல்ல. பும்ரா அடிக்கடி இன்ஜூர் ஆகுறாரு, அவரையே உள்ள கொண்டு வந்திருக்காங்க. பும்ரா ஆடும்போது சிராஜ் ஏன் ஆடக்கூடாது? இங்கிலாந்து தொடர்ல கில்லும் தான் 5 மேட்ச்ல ஆடி இருக்காரு. ஒரு மாசம் ரெஸ்ட் இருக்கு, சிராஜும் ரெஸ்ட்ல தான் இருக்காரு. அப்ப பும்ராவை ரெஸ்ட் கொடுக்க வச்சுட்டு சிராஜ்க்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். பும்ரா இல்லாமயே சிராஜ் சிறப்பா விளையாடி இங்கிலாந்து தொடர் சமன் பண்ண முக்கிய பங்கு ஆற்றிருக்காரு. அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம தேவையே இல்லாம பும்ராவை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ jaiswal, ஐயர், சிராஜ் இவங்க 3 பேருமே எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துமே அவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. இதனால கம்பீர் மற்றும் அகர்கர் மேல ரசிகர்கள் விமர்சனங்களை அள்ளித்தரிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.